சோமதேவ் அவர்களும் மருத்துவர் பிரணவன் அவர்களும் சில ஆய்வு அறிக்கைகளை கொடுத்திருந்தார்கள். அந்த ஆய்வு அறிக்கையில் என்னென்ன விஷயங்கள் இருந்தன்ற தொடர்பாகத்தான் இரண்டு பொதிகள் மீட்கப்பட்டன. ஒன்று வந்து ரப்பர் சீல் பொறிக்கப்பட்ட பொதி ஒன்று, நீல நிற பையோட காணப்பட்டது ஒரு சிறுமியினுடைய சிதிலம் என்கின்ற விடயம். கிட்டத்தட்ட கால் சலங்கைகள் என்ற கால் சலங்கை என்ற ஒரு ஆவணம் ஒன்று, ஒரு காலனி ஒன்று இங்கே கண்டுபிடிக்கப்பட்டது. தமிழ் பெண்களுடைய தமிழ் பெண்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு சாயல்ல இருக்கின்றது என்கின்ற விடயமும் வெளிவந்திருக்கின்றது. டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் தரப்பிலிருந்து சொல்லப்பட்ட விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் தாராளமாக வந்து இதில் பரிசோதனைகளை மேற்கொள்ளலாம், எங்கள்கிட்ட மூடி மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னா தீபக பகுதிகளில் ஒரு சில இடங்களில் நீங்கள் இப்போ தோண்டினாலே அது மனித புதைகுழியாகத்தான் இருக்கு. அது யாருடைய மனித புதைகுழி, அந்த மனித புதைகுழிக்கு காரணகர்த்தா யாருன்னு தேடி பார்த்தா டக்ளஸ். இந்த இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் தேதிகளில் வந்து கிட்டு பூங்காவில் வந்து ஒரு மிக பெரிய அளவிலான ஒரு போராட்டமும். Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் நிறைய விஷயங்கள் தொடர்பாக அலசி ஆராயப்போகிறோம். இன்றைய செய்தி பரப்பில் என்ன விஷயங்கள் வந்திருக்கிறன்ற தொடர்பான முழு உலகங்களையும் வந்திருக்கிறேன். முதலாவதாக என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த செம்மணி மனித புதைகுழி சம்பந்தமான விஷயங்கள். செம்மணி மனித புதைகுழியில் இதுவரைக்குமே கண்டுபிடிக்கப்பட்ட மனித சிதிலங்கள் தொடர்பாகவும் மீட்கப்பட்ட ஆதாரமான பொருட்கள் தொடர்பாகவும் ஒரு கூறறிக்கை கூறாய்வு செய்யப்பட்ட அறிக்கையை உடனடியாக நீதிமன்றத்தில் முன்வைக்க வேண்டும் என்று நீதவான் சொன்னதன் அடிப்படையில் பேராசிரியர் ராஜ் சோமதேவ் அவர்கள் அதற்கான சில ஆய்வுகளை கொடுத்திருந்தார். ராஜ் சோமதேவ் அவர்களும் மருத்துவர் பிரணவன் அவர்களும் சில ஆய்வு அறிக்கைகளை கொடுத்திருந்தார்கள். அந்த ஆய்வு அறிக்கையில் என்னென்ன விஷயங்கள் இருந்தன்ற தொடர்பாகத்தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். அதில் குறிப்பாக அந்த இரண்டாவது புதைக்குழியில் செம்மணியிலேயே செய்மதியா செய்மதிக்கா செய்மதின்ற படங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது அதிலேயும் இன்னொரு புதைக்குழி இருக்கலாம் என்கின்ற அடிப்படையில் ராஜ் சோமதேவ் அவர்கள் செய்த ஆய்வுண்ட பிரகாரம் முதலாவதாக ட்ரோன் ஆய்வுகளின் மூலம் அது புதை புதைக்குழிதான் என்பது உறுதிப்படுத்தப்பட்ட பின்னர் அங்கு ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்ட பிறகு அதில் மனித சிதிலங்கள் வெளிவருது. அப்போ அந்த இடத்துல வந்து இரண்டு பொதிகள் மீட்கப்பட்டன. ஒன்று வந்து ரப்பர் சீல் பொறிக்கப்பட்ட பொதி ஒன்று, மற்றது சாதாரண பொதி ஒன்று எடுக்கப்பட்டது. அந்த பொதியிலையும் மனித சிதிலங்கள் இருக்கின்றது. அந்த மனித சிதிலங்கள் அனைத்துமே சிறுவர்களுடையனவாக இருக்கலாம் என்று கூறப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான துல்லியமான தகவல்களை இன்னொரு கூராய்வு செய்யப்பட்ட பிறகுதான் தெரியப்படுத்தப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் கூட இந்த ஒரு மூட்டைக்குள்ள சிறுவர்களுடைய மனித சிதிலங்கள் இருக்கண்டா, எப்படி அந்த சிறுவர்கள் கொல்லப்பட்ட பிறகு மூட்டைக்குள்ளே போடப்பட்டார்களா, என்ன மாதிரியான நடவடிக்கைகள் இங்கே மேற்கொள்ளப்பட்டதுன்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியாகவே இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த நீல நிற பையோட காணப்பட்டது ஒரு சிறுமியினுடைய சிதிலம் என்கின்ற விடயமும் வெளியப்படப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட நாலில் இருந்து ஐந்து வயதிற்குட்பட அந்த சிறுமி இருக்கலாம் என்கின்ற விஷயங்களும் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கின்றது.
ராஜ் சோமதேவ் அவர்கள் சொல்கின்ற பொழுது ஒரு விடயத்தை சொல்றார். பாரம்பரிய முறைப்படியோ அல்லது மரபு சடங்கு முறைப்படியோ எந்த ஒரு மனித உடலங்களும் இங்கே புதைக்கப்படவில்லை என்கிற விஷயத்தை சொல்றார். ஆகவே இங்கே ஒரு இன அழிப்பு அல்லது மனித உரிமை மீறல் நடந்திருக்கலாம். இன அழிப்புன்ற வார்த்தையை அவர் பிரயோகிக்காவிட்டாலும் கூட மனித உரிமை மீறல் என்கிற விஷயத்தை பயன்படுத்துகிறார். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் இங்கே சொல்லப்படுது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் எடுக்கப்பட்ட இந்த துணி வகைகள், வளையல்கள் போன்றவற்றை வச்சு பார்க்கின்ற பொழுது கிட்டத்தட்ட கால் சலங்கைகள் என்ற கால் சலங்கை என்ற ஒரு ஆவணம் ஒன்று, ஒரு காலனி ஒன்று இங்கே கண்டுபிடிக்கப்படுது. அப்போ இவ்வளவு ஆபரணங்களையும் வச்சு பார்க்கின்ற பொழுது இது தமிழ் பெண்களுடைய தமிழ் பெண்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு சாயல்ல இருக்கின்றது என்கின்ற விடயமும் வெளிவந்திருக்கின்றது. ஆகவே கிட்டத்தட்ட இங்கே தமிழர்கள் தான் கொல்லப்பட்டிருக்கலாம் என்கிற விஷயம் இதில் உறுதியாக இருக்கின்றது. ஆகவே இந்த கூராய்வு அறிக்கை வந்து ஒரு பல இந்த அதாவது ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த இனவாத அரசியல் பேசுகிறவர்களும் சரி சில சிங்கள ஊடகங்களும் சரி சொன்ன விடயங்களுக்கு முற்றுப்புள்ளி அல்லது விடை தெரிவிக்கின்ற விடயமாகவே அமைந்திருக்கின்றது. சரி, இந்த விடயங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது இதில் வந்து சிறுவர்கள், பெண்கள் துன்புறுத்தப்பட்டிருக்கலாம் என்கின்ற விஷயம் தெளிவாகவே வெளிக்காட்டப்பட்டிருக்கின்றது. சரி, இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாங்கள் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனித சிதிலங்கள் தொடர்பான கேள்வி வந்து பலரையும் கேள்விக்குள்ளாக்கி இருக்கிற இந்த சூழ்நிலையில் இதில் அடுத்ததாக அடிபடுற ஆளோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டக்ளஸ் தேவானந்த் அவர்களுடைய பெயர். பெரும்பாலும் இந்த மனித சிதிலங்கள் சம்பந்தமான விஷயங்கள், புதைகுழி சம்பந்தமான விஷயங்கள் வருகின்ற பொழுது உடனடியாக இதில் அடுத்ததாக ஸ்ரீதர் தியேட்டரில் தான் ஆய்வினை மேற்கொள்ளணும் என்று பலரும் தங்களுடைய கருத்துக்களை மேற்கொள்கின்றார்கள். இதில் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் தரப்பிலிருந்து சொல்லப்பட்ட விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் தாராளமாக வந்து இதில் பரிசோதனைகளை மேற்கொள்ளலாம், எங்கள்கிட்ட மூடி மறைக்கிறதுக்கு ஒன்றுமில்லை என்று அவர்கள் சொல்லியிருந்தார்கள். ஆனால் இது சம்பந்தமாக நமது தலைமுறை கட்சியினுடைய தலைவர் ஒரு தனியார் ஊடகம் ஒன்று கொடுத்த நேர்காணலில் பல விஷயங்களை வெளிப்படையாக சொல்லியிருக்கின்றார். ஏன் நாங்கள் ஸ்ரீதர் தியேட்டருக்கு போகணும்? தீபக பகுதிகளில் ஒரு சில இடங்களில் நீங்கள் இப்போ தோண்டினாலே அது மனித புதைகுழியாகத்தான் இருக்கு. அது யாருடைய மனித புதைகுழி, அந்த மனித புதைகுழிக்கு காரணகர்த்தா யாருன்னு தேடி பார்த்தா டக்ளஸ் தேவானந்தவாகத்தான் இருக்கு. அந்த அளவுக்கு இந்த மனித புதைகுழி சம்பந்தமான விஷயங்கள் வந்து டக்ளஸ் தேவானந்தா காலத்தில் இருந்தது. அவை பல கடத்தல் சம்பவங்கள் இருந்தன என்கிற பல விடயங்களை இந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் மேலே இவர் குற்றம் சுமத்தி இருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் அந்த விஷயத்தை மட்டும் இவர் சொல்ல இல்லை, இந்த விடுதலை புலிகள் அமைப்பினுடைய புதைகுழியாக சில புதைகுழிகள் இருக்கலாம், அவர்களுடைய பங்கர்கள் வந்து பங்கர்களுக்கு மனித புதைகுழிகள் அல்லது மனிதர்கள் மீட்கப்படலாம் என்கின்ற தகவல் சொல்லப்பட்டது. இது தொடர்பான உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிக்க, விடுதலை புலிகள் அப்படி செய்திருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை.
அப்படி செய்திருந்தாலும் கூட, அதாவது அப்படி மனித புதைகுழி அங்கு எடுக்கப்பட்டாலும் கூட அதில் விடுதலை புலிகள் அமைப்பினருக்கு சார்பாக இருந்தவர்கள் அல்லது விடுதலை புலிகள் அமைப்பை சேர்ந்தவர்கள் தான் இருப்பார்கள். ஏன்னா இராணுவத்தினர்கள் அவர்கள் அல்லது பொதுமக்களை தான் மனித புதைகுழியாக இப்போ மாற்றி வச்சிருக்கின்றார்கள் என்ற விஷயத்தையும் சொல்லியிருந்தார். அண்மையில் ரவு கஹீம் அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு ஒரு குறிப்பிட்ட விடயத்தை வந்து பாராளுமன்றத்தில் சொல்லியிருந்தார். மட்டக்களப்பில் இருக்கின்ற பிரதேசத்தில் வந்து மனித புதைகுழி இருக்கலாம், அதில் முஸ்லீம்கள் புதைக்கப்பட்டிருக்கலாம், அந்த முஸ்லீம்கள் வந்து விடுதலை புலிகள் அமைப்பினரால் கொல்லப்பட்டவர்கள் என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். அப்போ அந்த விடயம் தொடர்பாகவும் அவர் பேசுகின்ற பொழுது என்ன விஷயத்தை சொல்கிறார், ரவு கவியம் அவர்களுக்கு என்ன பிரச்சனை என்று தெரியல, உண்மையிலேயே அவர் முட்டாள்தனமான விடயங்களை கயச்சு கொண்டிருக்கிறார், அப்படி ஒரு காலமும் விடுதலை புலிகள் அமைப்பினர்கள் செய்யவில்லை என்கிற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். ஆகவே இது இவ்வாறு கேட்க இங்கே டக்ளஸ் தேவானந்தாவுடைய விடயம்தான் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. பலரையும் விமர்சிக்கின்றார். குறிப்பாக சாணக்கியன் அவர்களை கூட அதில் விமர்சிச்சிருந்தார். சாணக்கியன் அவர்கள் சாணக்கியன் அவர்களுக்கு இந்த மக்கள் தேவையில்லாமல் வாக்களித்து உள்ளே கொண்டு வந்திருக்கின்றார்கள், அவரையும் கூட நிறைய நல்ல மனிதர்கள் அங்கே இருக்கின்றார்கள் என்ற விஷயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். இருந்தாலும் கூட இந்த தமிழரசு கட்சியினுடைய விமர்சனம் அண்மை காலமாக வைக்கப்படுகின்ற விமர்சனம் என்பதை தாண்டி இப்போ டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய விடயம் வந்து ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. ஏன்னா இந்த அரசாங்கமும் டக்ளஸ் தேவானந்தாவை காப்பாற்ற போகுதா என்கிற கேள்விதான் இப்போ இருக்கின்றது. ஏனென்றால் மண்டதீவு சம்பந்தமான விடயங்களை பேசுகின்ற பொழுது யார் ஸ்ரீதரன் அவர்கள் கூட அதை கடுமையாக சாடி இருந்தார் டக்ளஸ் தேவானந்தாவை. டக்ளஸ் தேவானந்தாவிட்ட எத்து இப்பயே தன்னுடன் படித்த சிலர் கூட இது சம்பந்தமான விடயங்களை பேசியிருந்தார்கள். தன் தன்னுடைய கண்படவே ஒரு தாய் தன்னுடைய மகனை காணவில்லை என்று பல தடவை டக்ளஸ் தேவானந்தாவோட இடத்துக்கு போய் கேட்ட பொழுதும் கூட அவர் கடத்தப்படவில்லை என்கிற விஷயம் சொன்னாலும் கூட உண்மையிலேயே அவர் கடத்தி தான் கொலை செய்யப்பட்டிருந்தார் என்ற விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். யாரு? ஸ்ரீதரன் அவர்கள். ஆகவே பாராளுமன்றத்துக்கு உள்ளேயும் பாராளுமன்றத்துக்கு வெளியிலேயும் அரசியல் சார்ந்தும் அரசியல் சாராமையும் டக்ளஸ் தேவானந்தா மேலே வைக்கப்படுற இந்த குற்றச்சாட்டுக்கு டக்ளஸ் தேவானந்தா தரப்பிலிருந்து பதில் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆகவே இப்படியாக இந்த பிள்ளையான் கைது செய்யப்பட்ட அப்புறம் அவருடைய சகாக்கள் கைது செய்யப்படுகின்றன. ஆனால் முக்கிய நபர்கள் இனிமேல் கைது செய்யப்படவில்லை. ஆனால் இந்த அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா முக்கிய நபர்கள் கைது செய்யப்படலாம், வெறுமனே வாய்ப்பேச்சில் தான் இதுகள் இருக்குதா என்ற கேள்வி எழுந்திருக்கின்ற இதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான விடயம் ஒன்று படியாக இருக்கின்றது என்று பார்த்தீங்கன்னா, இந்த அரசியல் ஆய்வாளர் ஆரூஸ் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கின்றார். இந்த போர் நடைபெற்றதற்கான காரணத்துக்கு தமிழ் மக்களுக்கு எதிராக இந்த போர் திருப்பப்பட்டதற்கு மிக பிரதான காரணம் இந்தியா என்கிற விஷயத்தை சொல்லியிருக்கின்றார். எல்லாருமே குற்றம் சாட்டுறது யார் மேலே என்று பார்த்தீங்கன்னா ரஷ்யா, பாகிஸ்தான் போன்ற நாடுகள் மேலே தான் குற்றம் சாட்டினார். அவர்கள் தங்களுடைய வியாபாரத்துக்காக ஆயுதங்களை விற்றார்கள். அப்போ அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது அவர்கள் ஆயுதம் விற்றது மட்டும்தான் அவர்களுடைய வேலை. ஆனால் உள்ளக ரீதியாக அரசியல் குழப்பங்களை மேற்கொண்டதும் அரசியல் ரீதியாக இந்த ஈழ மக் ஈழம் ஈழ மண்ணில் வந்து இவ இவ்வளவு பெரிய போர் நடந்ததுக்கு பிரதான காரணமாக இருந்ததும் இந்தியா தான்.
ஆக இந்தியா தான் இப்போ வரைக்குமே இலங்கையை காப்பாற்ற ஒரு கோணத்தில் சிந்திச்சு கொண்டிருக்கின்றது. ஆக எல்லாரும் இப்போ இலங்கை இந்தியா மேலே குற்றம் சாட்டுறதை விட்டுட்டு ஏனைய நாடுகள் மேலே குற்றம் சாட்டுகின்றார்கள். உண்மையிலேயே இந்தியா வந்து எங்களுடைய நட்பு நாடு என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இருந்தாலும் கூட எங்களுடைய இந்த ஈழப் போராட்டத்தில் வந்து நாங்கள் பின்தங்கினத்துக்கும் அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழர்களுக்கு தமிழர்கள் மேலே இந்த அடக்குமுறைகள் பின் முன்வைக்கப்படுறதுக்கான பிரதான காரணமாக இப்போ இந்தியா தான் இருக்கின்றது என்று பொருள்பட ஆரோஸ் அவர்கள் ஒரு தனியார் ஊடகம் ஒன்று கொடுத்த நேர்காணலில் சொல்லியிருக்கின்றார். ரைட், இது இவ்வாறு இருக்க உங்களுக்கு தெரியும் இந்த போராட்டத்தின் ஆரம்ப புள்ளிகளில் இருந்த மிக பிரதானமான விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜூலை கலவரம். இந்த ஜூலையை உங்களுக்கு தெரியும் ஒரு துக்க நாளாக அனைவருமே அனுஷ்டிக்கின்ற ஒரு விடயமாகத்தான் காணப்படுகின்றது. அது சம்பந்தமான ஒரு ஊடக சந்திப்பை குரலற்றவர்களின் குரல் அமைப்பினுடைய தலைவர் கோமகன் அவர்கள் முன்வைச்சிருக்கின்றார். என்ன ஊட அந்த விட அந்த ஊடக சந்திப்பில் என்ன விஷயத்தை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் தேதிகளில் வந்து கிட்டு பூங்காவில் வந்து ஒரு மிக பெரிய அளவிலான ஒரு போராட்டமும் முன்னெடுக்கப்படுகின்றது. அந்த போராட்டத்தில் வந்து நூதன முறையிலாக சில விஷயங்கள் பின்பற்றப்படுகின்றது. இந்த உண்டியல் ஒன்றை வைத்து அந்த உண்டியலில் காசிடுவதன் மூலமாக இந்த அரசியல் கைதிகள் சம்பந்தமான விஷயத்துக்கும் இந்த ஜூலை போராட்டம் சம்பந்தமான விஷயங்களுக்கும் தமிழ் மக்களுக்கு ஒரு வலு சேர்க்கும் விடயமாக அமையும் என்ற பொருள்பட அவர் அந்த ஊடக சந்திப்பை முன்வைச்சிருந்தவர். அதையும் இதோட நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்க.
வணக்கம். முருகையா கோமகன் முருகையா கோமகன் குரலற்றவன் குரல் அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர். வருகின்ற இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் சிறையில் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளின் நினைவேந்தலை முன்னிட்டும் அவர்களுக்கான மிஞ்சிய தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி நூதன போராட்டங்களை முன்னெடுக்க ஆரம்பித்திருக்கின்றோம். அந்த போராட்டத்துக்கான செலவினங்களை எங்களுடைய மக்களிடத்திலிருந்து நாங்கள் சேகரிப்பதற்கு முன் வந்திருக்கிறோம். இந்த கனதியான போராட்டத்துக்கு உங்களுடைய அனைவருடைய கனதியான ஒத்துழைப்புகளை வேண்டிக் கொண்டு விழு விடுதலைக்கான திறவுகோள்களை கனதியாக்குவோம் வாரீர். கருப்பு ஜூலை இருபத்தி அஞ்சாம் நாள் குரலற்றோரின் குரல் அமைப்பால் யாழ்ப்பாணம் கிட்டுப்பூங்கா பொது நினைவேந்தல் நினைவேந்தலும் விடுதலைக்கான போராட்டமும் இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாம் திகதிகளில் ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது. இதுவரை காலமும் இலங்கையின் கொடூர சிறைச்சாலைகளுக்குள் நயவஞ்சகமாக படுகொலை செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளுக்கான நீதி நியாயத்தை கோருகின்ற பொது நினைவேந்தலும் முப்பது ஆண்டுகள் கடந்தும் விடுதலையின்றி சிதை சிறைகளுக்குள் வாடிக்கொண்டிருக்கின்ற தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்திய நூதன கவனஈர்ப்பு போராட்டமும் குடிமக்களது ஒத்துழைப்புடன் முன்னெடுக்கப்பட உள்ளது.
இவ்வாறான அறப்பணிகளை தொடர்ந்தேர்ச்சியாக மேற்கொள்ளும் பட்சத்திலேயே சமூகத்தின் பெயரில் சிறைப்பாடும் எமது உறவுகளான தமிழ் அரசியல் கைதிகளுக்கு நீதி நியாயமும் விடுதலையும் கிடைக்கப்பெற்று கிடைக்கப்பெறும் எனும் நிலைமை ஏற்பட்டுள்ளது. மனித நேயம் கொண்ட நல்லுள்ளங்கள் ஒருங்கிணைந்து முன்னெடுப்புகளை மேலும் வலுப்படுத்தக்கூடிய வகையிலான உதவிகளை விடுதலைக்கான திறவுகோள்களை கனதியாக்குவோம் என்கின்ற உண்டியல் திட்டத்தின் ஊடாக மனமுவந்து நல்க வேண்டுமென அன்பு உரிமையோடு வேண்டி நிற்கின்றோம். இந்த பொதுவெளி கவனீர்ப்பு போராட்டத்தில் இன மத மொழி கடந்து வயது பால் வேறுபாடின்றி கட்சி பேதங்களுக்கு அப்பால் ஒன்றிணைவோம். சமூக நீதி, சமூக நியாயத்துவம், விடுதலை பயணம் நோக்கிய செயற்பாடுகளை பலப்படுத்தி முன்னகர்வோம். நல்லெண்ணமும் கருணை உள்ளமும் கொண்ட அனைவரும் சிரமம் பாராது வந்து கலந்து கொள்வதன் மூலமே இலங்கை அரசிற்கும் சர்வதேசத்திற்கும் ஒரு திரட்சிமிகு அழுத்தத்தை கொடுத்து அன்புக்குரிய எமது சிறையுறவுகளை உயிர்ப்புடன் விடுவிக்க முடியும். அனைவரும் ஒன்றிணைந்து குரல் கொடுத்து உறவுகளை சிறை மீட்போம் வாரீர் என குரலற்றவர்களின் குரல் அமை அமைப்பாகிய நாம் எமது நக்க மக்களை நோக்கி உரிமையோடு அழைப்பு விடுக்கின்றோம். நன்றி.